அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் நிறைய வீடியோ போட்டுகிட்டே வந்துட்டுருக்கோம். இன்றைக்குள்ள கொஞ்சோண்டு கலெக்ஷன்ஸ் தான் வந்திருக்கு. அந்த கலெக்ஷன்ஸை அந்த வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். கொஞ்சம் கலெக்ஷன்ஸாக இருந்தாலும் சில கலெக்ஷன்ஸ் வந்து நல்லாவே இருக்குது. ரொம்பவே காது வச்ச பாத்திரம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட் நம்ம வந்து ஒரு பிரான்ஸ் லேம்ப்பு பார்ப்போம். இந்த லேம்ப் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சூரிய பிறை, இன்னொரு பக்கம் சந்திர பிறை இருக்கும். நடுப்புற பார்த்திங்கன்னா அந்த பெருமாளோட விஷ்ணு நாமம் இருக்கும். நடுப்புற பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு தண்டு வடம் இருக்கும். மனித முதுகு தண்டு வடம் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ பிராண்ட்ஸ் ரொம்பவே கிளியராக இருக்குது. அன்யூஸ்டு பீஸாகவே இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு மரவை. இது வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு கொட்டி வச்சுக்கிறதுக்காக அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. சால்ட்டு கண்டெய்னராக உள்ளுக்குள்ளே வந்து நம்ம டின் கோட் பண்ணிக்கணும். ஸோ டின் கோட் பண்ணியிருந்தீங்கன்னா சால்ட் வந்து இதாகாமல் இருக்கும். ஸோ டைனிங் டேபிள் வச்சு ஒரு சால்ட் வச்சுக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் இது வந்து பார்த்திங்கன்னா விபூதி கொட்டி வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது சால்ட்டு கொட்டி வச்சுக்கிறதுக்கு தான் பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து என்னென்னு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸ். இது நம்ம பசங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸ் போட்டு வச்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த பாக்ஸ் தான் இது. ரொம்பவே அகலமாக இருக்கும். இதோட சைஸ் வேணுன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் மெசேஜ் பண்ணுறேன். அடுத்தது சின்னதாக வந்து ஒரு பவுல். இது வந்து எதுனா பிரசாதம் பண்ணுறதுக்காக, அதாவது பிரசாதம் பண்ணி அதை சாமிக்கு படைக்கிறதுக்கு, குழந்தைங்களுக்கே ஒரு சோறு ஊட்டுறதுக்கு, இல்லை வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன பொருட்கள் ஏதாவது இருந்தால் அதில் போட்டு வச்சுக்கிறதுக்கு, அதுக்காக உள்ளது தான். அப்படி கை அடக்கமாக இருக்கும். இந்த சைஸ் அளவு இதாக இருக்கும். பியூர் பிராண்ட்ஸ் இது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பழமையான அஷ்டலக்ஷ்மி விளக்கு தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்களேன், ரொம்ப ஹெவி பீஸ் இது. அஷ்டலக்ஷ்மி இருக்கும் சுற்றிலும், நல்ல அம்சமாக இருக்கும். மொத்த திரியாக போட்டு அழகாக ஏற்றலாம். எண்ணெய் வந்து ஒரு 300 ml பிடிக்கும். ரெண்டு பக்கமும் யானை இருக்குது. அடுத்தது வந்து ஒரு பால் காய்ச்சுற சட்டி, பித்தளையில் பால் காய்ச்சுற சட்டி தான் அது. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டின் கோட் பண்ணியிருக்காங்க பால் காய்ச்சுற சட்டிக்கு. இது பூஜை பர்பஸ்க்காக வச்சுக்கக்கூடிய கிளி சொம்பு. இந்த மாதிரி ஒரு பேரட் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக curving, hand work, hand carving பண்ணியிருப்பாங்க. கீழேயும் அந்த மாதிரி ஹேண்ட் கர்விங் பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாக பியூர் காப்பர் இது. இதில் தண்ணி வச்சு சுவாமிக்கு வந்து வச்சுக்கிறதுக்காக அந்த காலத்தில் வச்சுருக்காங்க கிளி சொம்பு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்லேயே காது வச்சது அப்படியே போட்டிருக்கேன். நான் எதுவுமே வாஷ் பண்ணாமலே உங்களுக்கு அந்த ஆன்டிக் லுக்கோட போட்டிருக்கேன். தேவைன்னா சொல்லுங்கள், வாஷ் பண்ணி உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன். இல்லை பாலிஷ் பண்ணாலும் போட்டுக்கலாம். இதெல்லாம் பியூர் பிராண்ட்ஸு. இது எதுனா ஃபுல்லாக அந்த சாமிக்கு வச்சு படைக்கிறதுக்கு எண்ணெய் வச்சுக்கலாம், இல்லை ஒரு மஞ்சள் வச்சுக்கிறது, அந்த மாதிரி இதுக்கு இது யூஸ் பண்ணியிருக்காங்க. 4 பீஸ் இருக்குது ஒரே மாதிரி சேம் இதில்.
இது எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிச்சனில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறதுக்கு. அதுலேயே ரெண்டு இருக்குது, ஒன்று பெருசு இருக்குது, இன்னொன்று பார்த்திங்கன்னா ரொம்பவே சின்னதாக க்யூட்டாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பியூர் பிரான்ஸு. இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தக்கூடிய கும்பாங்க. எவ்வளோ பாலிஷ்டாக இருக்குது பாருங்கள், பியூர் பிரான்ஸு. அடுத்தது ஹேங்கிங் லேம்பு பிரான்ஸில். இந்த செயினும் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்லேயே இருக்கும். ஒரு நல்ல ஒரு அருமையான ஹூக் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஸோ அழகாக தொங்க விடலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன முறி கிண்ணம். இது வந்து வெள்ளோடு வெண்கலத்தில் செஞ்ச ஒரு சட்டி. ஒரு உப்புமா பண்ணுறதுக்கு, சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். வெள்ளோடு வெண்கலம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 2 லிட்டரு பிடிக்கும். அதே மாதிரி இது தண்ணி வந்து ஒரு 3 லிட்டரு பிடிக்கும். நார்மல் வெண்கலம் தான் இது. ஒரு 3-3.5 லிட்டரு பிடிக்கும் தண்ணி இது. அதே மாதிரி ஒரு தேக்ஸா பாருங்கள். இது வந்து ஒரு காப்படி வடிக்கக்கூடிய சாதாரண பித்தளை தேக்ஸா. அதே மாதிரி நம்ம வந்து பாருங்கள் சேஃபை பாருங்கள், ரொம்ப பழைய சேஃபு, நல்ல ஹெவி பீஸு இது. நல்லா அந்த காலத்து பீஸு, விறகடுப்புலேயே வச்சுருக்காங்க. ஹெவி பீஸு, வெண்ணெய் சட்டின்னு சொல்லுவாங்க. ஈயத்தோடு இருக்குது பாருங்களேன். சாம்பார் வைக்கிறதுக்காக உள்ளது வெண்ணெய் சட்டி. இதெல்லாம் அந்த காலத்து பொருட்கள். இந்த காது கிண்ணத்துலேயே பார்த்தீங்கன்னா சமைக்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது இருக்க பாருங்கள், சமைக்கலாம், பரிமாறலாம், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு மேலே பிடிக்கும். ஸோ பால் காய்ச்சறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு வந்து பாலிஷ் வேணும்னா பாலிஷ் பண்ணிக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பாலாடை சங்கு பியூர் பிராண்ட்ஸ் இது. நம்ம பாலிஷ் பண்ணிக்கலாம். இதில் கொடுக்கும்போது வாயில் குத்தாத குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி ஒரு பித்தளை தட்டு பாருங்கள். இந்த தட்டோட வெயிட்டு கரெக்டாக 1 கிலோ இருக்குது, 14 இன்ச்சஸ் இருக்குது. நாட்டு பித்தளை, கையாலே அப்படியே தட்டி போட்டு போட்டா பண்ணியிருக்காங்க பாருங்கள். நாட்டு பித்தளை தட்டு. அந்த காது கிண்ணத்துலேயே பார்த்தீங்கன்னா இது முறி வகையை சேர்ந்தது. எவ்வளோ இதாக இருக்குது பாருங்களேன். ஸோ வந்து ஒரு பவுல் மாடலில் அழகாக இருக்குது. இது வந்து ஒரு மினியேச்சர். இதுவுமே சாமிக்கு வந்து ஒரு தண்ணி வைக்குவோம்ல, அந்த இதுதான் அது. படியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி குடிக்கிற வெண்கல ஜாடி பாருங்கள், க்ளீன்டாக இருக்குது. ஸோ தண்ணி மொண்டு குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். சேம் அதே மாதிரியே பாருங்கள் அந்த பட்டை டம்ளர், பியூர் வெண்கலம் அந்த பட்டை டம்ளர். இந்த பட்டை டம்ளர் பார்த்திங்கன்னா பித்தளை, இதே மாதிரியே 5 பீஸ் இருக்குது. இதெல்லாம் இப்போ ஸ்டாப் ஆகிடுச்சு, இப்போ வர்றதே கிடையாது. இந்த மாதிரி லெக்கு வச்சுருக்கோம், அதிலே பட்டை டம்ளர் வெண்கலத்தில்.
அதே மாதிரி இங்கே பாருங்கள், பால் வாளி. இது வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டின் கோட் பண்ணிட்டிங்கன்னா ஒரு 1 லிட்டர் பிடிக்குது. ஸ்கூல் காலேஜஸ் கூட எடுத்துகிட்டு போகலாம், ஆஃபீஸ் கூட எடுத்துகிட்டு போகலாம். அந்தளவுக்கு நீட்டாக இருக்குது. பித்தளை கேரியர் ரெண்டே ரெண்டு அடுக்கு, க்யூட்டாக சின்னதாக இருக்குது பாருங்கள். உள்ளுக்குள்ளே டின் வேணால் டின் பூசிக்கலாம். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து பிரசாத வாளி எப்படி இருக்குது பாருங்கள். அதுலேயே சின்ன சைஸ் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. பெருசு பெருசாக வரும், ஆனால் சின்னதாக இருக்குது, அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ஒரு வெண்கல சொம்பு பாருங்களேன். குமிழ் மூடியோட இந்த வெண்கல சொம்பு இருக்குது. நல்ல வெயிட்டு. ஆப்பிள் சொம்புங்க பாருங்க, அழகாக இருக்குது பாருங்கள். ஆப்பிள் சொம்பு அடியில் தட்டையாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கரண்டிங்க ஃபுல்லாகவே எல்லாமே வெண்கலம் ப்ளஸ் முறி கரண்டி தான் எல்லாமே. எதுவுமே பித்தளை கிடையாதுங்க, எல்லாம் வெண்கல கரண்டி. இங்கே பாருங்கள், இந்த வெண்கல கரண்டி சாதம் எடுக்கிறதுக்காக உள்ள சாத கரண்டி. இந்த பாருங்கள், இந்த கரண்டிங்கெல்லாம் கிண்டுறதுக்காக உள்ளது, வேறு வேறு சைஸில் இருக்குது. இது பியூர் முறி கரண்டி பாருங்கள். ஸோ இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எந்த பொருள் வேணுமோ பர்டிகுலர் பொருள் வரும்போது அந்த வீடியோவில் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அப்படின்னா இந்த குரூப் ஃபோட்டோ இப்போ பேசிக்கிட்டு இருக்கலாம், இந்த ஃபோட்டோவில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எது வேணுமோ அதை மட்டும் மார்க் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு வெயிட்டு, ஹைட்டு, கெப்பாசிட்டி எல்லாமே நான் அனுப்பிச்சி விட்றேன். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போது இந்த பொருள் வந்து உங்களுக்கு பெருசாக தெரியலாம், சில நேரம் சின்னதாக தெரியலாம். அதனால் தயவு செஞ்சு நான் எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அது எவ்வளோ தண்ணி பிடிக்கும், என்ன ஹைட் இருக்கும், எவ்வளோ கெப்பாசிட்டி அப்படிங்கிறத 1க்கு 2 வாட்டி என்கிட்ட கேளுங்க. நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இவ்வளோ பிடிக்கும், இந்த இடத்துல எப்படி இருக்கும், எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் எல்லா டீட்டெயிலையும் எனக்கு பர்சனலாக கேளுங்க. அதே மாதிரி இந்த கரண்டியோட லென்த்து வேணாலும் கேளுங்க, நான் சொல்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி தான் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.